Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு, தனி வீடு. சேலத்தில் ஒரு தனி வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ வந்து சுற்றியும் காம்பவுண்டு வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாகி உங்களோட கனவு இல்லம் காத்துட்ருக்கு. உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு ஒசரம் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுடைய கனவு இல்லம் வந்து இமிடியட்டாக பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் நீங்கள் தேடிட்டு இருக்கிற உங்களுடைய கனவு இல்லம், உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் உங்களை தேடி வரும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு Salem number one properties call பண்ணுங்கள். டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இந்த பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. வெறும் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி லேண்டில் ஆயிரத்தி இரநூறு அடி பில்டிங்கு. ஒரு செம்மையான பில்டிங்கு. பதினாறுக்கு பதினாறு ஹால் சைஸில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. மிஸ் பண்ணாமல் ஒரு அற்புதமான பில்டிங்க. ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு வடக்கு திசை வாஸ்து பிரகாரம் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு நல்ல ஒரு பில்டிங் வாங்குறதுக்கு மறக்காமல் நம்ம டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இமிடியட்டாக உங்களுடைய கனவு இல்லம் எங்ககிட்ட இருக்குது. நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு ஒசரம் காத்துட்ருக்கு. மிஸ் பண்ணாமல் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பை பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இதில் ஒரு சாமி ரூமு, முன்னாடி தேக்கு அதை போட்டு ஒரு சூப்பராக ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனு அண்டு ஒரு சாமி ரூமு. வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு காமிச்சிருப்போம். ஸோ வந்து அது இல்லாமல் ஒரு வாஷிங் மிஷின் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ ரெண்டுலேயும் அட்டாச் டாய்லெட்டுடன் கூடிய ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான பில்டிங் மிஸ் பண்ணிட வேணாம். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் முன்ன சொன்ன மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. போகிற போக்கில் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஏன்னா கேமரா எடுத்து சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கிறோம், ஒரு லைக்கோட ஒரு என்ன ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான பில்டிங்கு. Thank you for வாட்சிங். Thank you.